கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, உயிர்த்தெழுந்த இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிற தேவன் கடந்த 4 மாதங்கள் நம்மை அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதித்து நமக்கு ஏற்பட்ட எல்லா ஆக்கினைகளையும் அகற்றி நமக்கு எதிரடையாய் வந்த சகல சத்துருக்களையும் விலக்கி நமக்கு அனுகூலத்தை உண்டாக்கின கர்த்தரை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். அது மட்டுமல்ல, கடந்த மாதத்தில் நமக்கு ஏற்பட்ட ஏசேக்கு சித்தன்னாவை அகற்றி தேவன் நமக்கு ஒரு ரகபோத்தை உண்டாக்கி கொடுத்தாரே, அதை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் அவர் நமக்கு அருளுகிற வாக்குத்தத்தம் ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே பின்பகுதியை பார்க்கும்போது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். பிரியமானவர்களே, அவருடைய வாழ்வளிக்கும் அவருடைய செட்டையின் மறைவிலே நாம் வரும்போது இந்த உன்னத ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ரூத் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து, தன் வாழ்க்கையின் துணையாளனையும் இழந்து, இனி தன் வாழ்க்கையின் பாதையை எப்படி தொடருவது என்று அறியாதவளாய் தன் மாமியுடன் கடந்து வந்தவள். அவர்கள் ஜீவன் வாழ வயல்வெளியில் சிந்துகிற கதிர்களை பொறுக்கும்படியாக வந்தவளுக்கு கிடைத்த நல்ல வார்த்தை தான் இது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. இன்றும் நம்முடைய பரம தகப்பன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய சூழ்நிலைகளை நீ கடந்து வந்து கொண்டிருக்கிற நெருக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன். இந்த நெருக்கத்தின் மத்தியில் வழி தெரியாத சூழ்நிலையில் என் சமூகத்தை தேடி அல்லது என் செட்டையின் மறைவுக்குள் அடைக்கலமாய் வந்த உனக்கு நான் நிறைவான பலனை இந்த மாதம் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்று நமக்காக ஒரு விரிக்கப்பட்ட செட்டை நிழல் நமக்காக இருக்கிறது. அதுதான் தேவ சன்னதி. இந்த தேவ சன்னதியின் வந்து உங்கள் இருதயத்தை உடைத்து, உங்கள் கண்களை ஏறெடுத்து, உங்கள் கரங்களை விரித்து, உங்கள் வாய்களை திறந்து நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் தேவன் நிறைவான பலனை தருவார். அன்றைக்கு ரூத் தன் வாழ்வின் துணையாளனை இழந்தவுடன் தன் தகப்பன் வீட்டை நாடி செல்லாமல் ஒரு தீர்மானம் பண்ணினாள். தன் மாமியுடன் போக வேண்டும் என்ற தீர்மானத்தில் உறுதியாயிருந்தாள். அது மட்டுமல்ல, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி அந்த உன்னத தேவனை தனக்கு சொந்தமாக்கி கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்ட யாவரையும் தேவன் வெறுமையாய் விடுவதில்லை. அன்று தீர்க்கதரிசியாகிய எலியா சொல்கிறான், அதில் முதலாவது அடையை எனக்கு கொண்டு வா என்ற தேவ மனிதனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஒரு துணை இழந்த ஸ்திரீயை தேவன் அவருடைய வாழ்நாள் முழுவதும் பசியாற்றும்படி ஆசீர்வாதிப்பார் என்றால், அவரையும் அவருடைய வார்த்தையும் கனப்படுத்தும் யாவரையும் கண்மலையில் நிறுத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். என கண்பானவர்களே, தாவீது சொல்வது போல தேவனுடைய ஆலயத்தின் வாசல் படியையே நான் தெரிந்து கொள்வேன் என்று சொல்கிறார். அவருடைய சமூகத்துக்குள் வந்து தஞ்சமடைந்த உங்களுக்கு நிறைவான பலன் உண்டு. சங்கீதம் 27:5 சொல்கிறது, தீங்கு நாளிலே அவர் உன்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து அவருடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கண்மலையின் மேல் உன்னை உயர்த்துவார். அன்பானவர்களே, இந்த மாதம் அவருடைய சட்டையின் நிழலில் அடைக்கலம் புகுவோம். நன்மையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருடைய சட்டையின் மறைவுக்குள் வாழ்ந்து ஜெயம் எடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து அற்புதமாய் வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஒரு புதிய மாதத்தை காண செய்த கிருபைகளை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதத்திலே கர்த்தாவே, அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு ரெகொபோத்தை காண செய்த தேவன், இந்த மாதத்திலும் உம்முடைய செட்டையின் மறைவுக்குள் வருகிறவர்களுக்கு உன்னத ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கட்டளையிடுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அந்த உம்முடைய வார்த்தையின்படி இந்த நாட்களிலே உம்முடைய செட்டையின் மறைவுக்குள் வாழும்படி தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. இன்னும் யாரெல்லாம் இந்த சட்டையின் மறைவுக்குள் வர தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் இந்த சட்டையின் மறைவுக்குள் அழைத்து உம்முடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உன்னத கரம் ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த மாதத்தில் அற்புதமாய் வழிநடத்த நாங்கள் செபிக்கிறோம். இந்த மாதம் அதிக உஷ்ணத்தின் வல்லமைகள் அநேகரை நெருக்குகிறதை பார்க்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்தினவர் உம்முடைய பிள்ளைகளை சரியாய் வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக. நீர் கரவலாடுகளை சுகமாய் நடத்துகிற கர்த்தர் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளை அப்படியாய் நடத்தி ஆசீர்வதிக்க இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த லீவ் நாட்களிலே பிள்ளைகள் கர்த்தாவே அதிகமாய் அப்பா உம்மை தியானிக்க உம்முடைய பாதுகாப்பின் சட்டைக்குள் கடந்து வர கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிற விடுமுறை வேதாகம பள்ளியில் அநேக பிள்ளைகள் வந்து கலந்து கொண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்த நாங்கள் செபிக்கிறோம். கிருபை மிளகா பிரசன்னம் பாதுகாப்பு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்ளட்டும். என்னென்ன தேவையோடு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உன்னதத்தின் ஆசீர்வாதங்களை தந்து ஆசீர்வதிப்பீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை உம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.